உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு துலாம் ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்களை புரிந்து கொள்ளுங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது நபர் வராருன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க போய் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். என்ன ரீசன்னா, உங்களை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? உள் மனசில் ஒரு விஷயத்த ரொம்ப நுணுக்கமாக யோசிக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க தான். சரியாக இருந்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, ஓப்பனாக பேசிடுவீங்க. அதனாலேயே நீங்கள் உங்களை எல்லாருமே எவ்வளவு யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு யூஸ் பண்ணிப்பாங்க. கடைசியில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையில் என்றும் வேதனைகள், கவலைகள் ஆழ் மனதில் இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த செய்கிறாங்கன்னா ஒரு விஷயத்த ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை யோசித்து தான் செய்வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்றுக்குடையவரும் அவர்தான், ஆறுக்குடையவரும் அவர்தான். வம்பு வழக்குகள் உங்களை தேடி தானாக வரும். நீங்கள் போய் பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு போனால் கூட உங்களோட வாழியில் வாழ்க்கை ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். துலாம் ராசிக்காரவங்க ஒரு பொக்கிஷம் மாதிரி இதை படிச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்கு அவ்வளவு ஒரு துலாம் ராசிக்காரவங்களே வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து எதற்கும் சமரசம் அப்படிங்கிறத வச்சுக்க மாட்டீங்க. ஏன்னா யார் தப்பு பண்ணாலும் சரி அந்த தப்பை உடனே சொல்லுவீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு தப்புனாலும் சரி அதை நீங்கள் போய் ஒத்துப்பீங்க. சிறு வயதிலிருந்தே நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நம்மளால் நாலு பேருக்கு நல்லதாக செய்யணும், அதே மாதிரி மதிப்பு மரியாதை கிடைக்கணும், ஒரு நல்ல இடத்துல நிலைமையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் மனசுக்குள்ளே இருக்குங்க. கல்யாணம் ஆனவராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வருமானத்தை, வரக்கூடிய சம்பளத்தை உங்கள் மனைவியிடமோ கணவனிடமோ கொடுத்து சேமித்து வைத்து கொள்வதால் உங்களுக்கு வருமானம் மல்டிப்ளை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூன்று குடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், இவன் ஆறுக்குடையவன் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பாக பிரிவினை பிரச்சனை, அதே மாதிரி கமிஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். காரணம் என்னன்னா, குரு அப்படின்னாலே ஆறில் இருந்தால் வில்லங்கம் அப்படிங்கிறது. மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் இருந்து கொள்வது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களில் ஏதாவது ஒன்று பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் யாரையும் நம்பி ஒரு இடத்துல எந்த ஒரு விஷயத்தையும் பேசிடக்கூடாது. எதிரியும் அவசரம் அவரவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இழப்பு தான் ஏற்படும் உங்களுக்கு. சனி பகவான் ஐந்து கூடையவரின் சனி பகவான் தான். அதனால் இடம் வாங்கினால் தாமதமாகத்தான் ஈடு கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். சனி பகவான் தசாபுத்தி நடக்கும்போது கல்வியில் ஒரு தடை தாமதம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஏற்படும். இது இயற்கையான ஒன்று தான். இதற்கு உண்டான சில பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சரியாயிடும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். அதே மாதிரி துலா ராசிக்காரங்களே, வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டீர்கள்னு எந்த இடத்துலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய அவமானங்களையும் நிறைய கஷ்டங்களையும் சந்தித்து தான் வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்துட்டு நீங்கள் வளர வர வளர உங்களுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளையும் சரி பண்ணிகிட்டே வளரணும். சூரியன் உங்கள் ராசியில் நீச்சமாவதுனால லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைங்கிறது வருங்க. அரசு வங்கிகளில் லோன் எடுப்பது மிக மிக பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது உங்களால் லோனை கட்ட முடியாமல் கூட போகலாங்க. அதுவும் கூட மிக நம்பிக்கையாக தனியார் வங்கிகளை நீங்கள் தொடர்பு கொள்வது ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு முக்கியமாக ஒன்பது கூடையவர் பன்னெண்டுக்கும் வராரு. அதாவது புதக புதன் புதன் பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அவரே தான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி. இந்த தந்தை உங்களுக்கு ஏற்படுவார், விரயம் ஏற்படுத்துவார். அதை உங்கள் அப்பா உங்களுக்கு நிறைய விரயத்தை செய்வார். ஜாதகத்தில் புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி இருக்கும்போது தந்தை விச விவசாய நிலத்தில் அதிகமாக இருக்கும். தந்தை தாத்தா கோவிலுக்கு இடம் கொடுத்தவராக இருப்பார்கள். ஏன் திருப்பணி செய்தவர்களாக கூட இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் தாத்தா நீண்ட தூரம் யாத்திரை செய்தவர்களாக கூட இருக்கலாம். சூரியன் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கடகட கடன்னு லைஃப்பில் வேற போகிறதுக்கான அமைப்பு உண்டு. ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பதவி சுகம் கிடைக்குமா, ஐஏஎஸ் கிடைக்குமா, ஐபிஎஸ் கிடைக்குமான்னு யோசிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் அப்படிங்கிறது இருக்குமாயின் வாழ்க்கையில் நினைத்தது கண்டிப்பாக நூறு மடங்கு நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில் எதிர்பார்த்தது எங்கேயாவது ஏமாற்றத்தை கொடுக்குமே தவிர வருத்தத்தை இருப்பாங்க. ஏமாற்றம் கொடுத்தாலும் உங்களுடைய போராட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கர்மா அப்படிங்கிறத ரொம்ப நம்புவீங்க. ஏன்னா தன்னுடைய நன்மையினால் அடுத்தவங்க வாழ வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு உண்டு. உங்களுடைய விருப்பம் சுக்கிர பகவான் இங்கே வருவதனால துலாம் ராசிக்காரவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மனைவியின் பேச்சை கேட்டு நடந்தால் நன்மைகள் அதிகம் நடக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்க பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பெண்ணின் பேச்சை கேட்கவே கூடாது. அதாவது ஆலோசனை அப்படிங்கிறது பண்ணவே கூடாது. பண்ணிங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். எப்படி துலாம் ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் தராசு தட்டு போலவே வாழ்க்கை இருக்கும். அப்பா பையன், அதே மாதிரி அப்பா ஹஸ்பண்டு, இந்த மாதிரி ஒரு தராசு தட்டு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்கிற சூழ்நிலை, இல்லைன்னா பொண்டாட்டியா அம்மாவா அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத நபர்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போவாங்க. நிறைய துலாம் ராசிக்காரவங்க மூன்றாம் திருமணம் அப்படிங்கிறது கூட நடக்குது. ஏன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு தீர்க்கமான முடிவையும் அவ்வளவு சீக்கிரமாக பெரும்பாலும் எடுக்கவே மாட்டாங்க. போட்டி எதிரிகள் அதிகம் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க மேலே ஏதாவது தப்பு கூட, ஆமாம் நான் தான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு தைரியமாக ஒத்துக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரவங்க. இந்த காலத்தில் யார் எந்த ஒரு தவறு செஞ்சாலும் சரி, ஒரு ரூபா பேலன்ஸ் இல்லைன்னா கூட சரி, நடுநிலை தவறாமல் இருப்பாங்க அப்படின்னா அது துலாம் ராசிக்காரவங்க தான். இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களா அப்படின்னா சனி பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க நடுநிலை மாற மாட்டாங்க. சுயநலம் பெறுகின்ற ராசி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு பழி வாங்குகிற எண்ணமாக இருந்தாலும் சரி, அதை மன்னித்து விரும் விரும்ப மாட்டாங்க. ஒரு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது எடை போட்டு அது சரியா இல்லையா, நம்மளுக்கு அது சாதகமாக இல்லையா, அடுத்தவங்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்குமா கொ கொடுக்காதான்னு அடுத்தவங்க அவ்வளவு சந்தோஷத்துக்காக இவங்களை ஏமாத்துனாங்க. எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயம் கடைசி வரை தன்னுடன் இருக்க வேண்டும், பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. ஆனால் அதிலும் ஒரு தவறு, நம்பிக்கை, ஏமாற்றம், அன்பு அப்படிங்கிறத கொடுத்துட்டு தன் கையாலேயே தன் கண்ணை குத்தி கொண்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ராசி இது தெரியுமா? இந்த துலாம் ராசி தான். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, ஏதாவது ஒரு பொய் சொன்னால் கூட உடனே கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குமானால் அன்பால் ஏமாந்தக்கூடிய விஷயத்தை மட்டும் கண்டு அதை அனுசரித்து செல்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க. எதுவுமே தெரியாது நினைக்காதீங்க. தொழில் விஷயத்திலும் நண்பர்கள் ஹேண்டில் பண்ணுறதுலையும் சரி, கணவன் மனைவியாக ஹேண்டில் பண்ணுறதுலையும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேண்டில் இவங்க பண்ணுவாங்க. அந்த பர்சன் தவறு செஞ்சுருந்தாலும் சரி, சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. மற்றவங்களை மகிழ்ச்சியாக வைக்கணும் அப்படிங்கிற குணாதிசயம் இவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அதற்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. இப்படி தன்னை சுற்றி இருக்கிறவங்களை எப்போதும் சந்தோஷமாக, அதனால் இவங்க சந்தோஷப்படுவாங்களே விட்டு கொடு கெடுத்துட்டு போகக்கூடியவங்க இவங்க கிடையாது.
எந்த இடத்தில் எதை பேசணும் அப்படிங்கிறதுல இவங்க ரொம்பவுமே வந்து கவனமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு எந்த விஷயத்தில் தெள்ள தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி செய்ய அளவில் பண்ணணும் துலாம் ராசிக்காரவங்க அப்படின்னு யோசிப்பாங்க. காரணம் தன்னுடைய வந்து பிரச்சனையை வெளிக்காட்டக்கூடாது அப்படிங்கிறதையும் யோசிப்பாங்க. இவங்களுக்கு எப்பொழுதுமே சமூகத்திற்கு எண்ணம் இருக்கும். உதவிகள் போய் துலாம் ராசிக்காரவங்க கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சிடாதீங்க. ஏன்னா சுத்தமாக பிடிக்காது. அதை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் அளவு கோளாறு இருந்துட்டு தான் இருக்கும். நம்மளே சொல்லிடுறோம் சொல்லிட்டா நல்லது. துலாம் ராசிக்காரவங்க கணக்கில் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. மற்றவங்களோட பெஸ்ட்டு முன்னோடியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் சில தடைகள் ஏற்பட்டாலும் சரி துலாம் ராசிக்காரவங்களே செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக அந்தரங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். யாருக்குமே வந்து சரி நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் தலையை அடமானம் வந்து வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுல புதன் இருக்கிறதுனால யோசித்து செயல்பட்டிங்கன்னா வெற்றி உண்டு. பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் வேலை விஷயத்தில் மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களே அதை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் வேலை மாற மாற உங்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தோஷமான மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க தான். ஆனால் அது சுற்றி உள்ளவங்களுக்கு மட்டும்தான். தனக்கு என்று வரும்போது கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது அவங்க அழக்கூடிய வலி வேதனை யாருக்கும் கொடுக்காத ஒரு நோய் வந்ததுன்னா எப்படியோ அந்த அளவுக்கு மனசில் இருக்கிறத கொட்டும்போது துலாம் ராசிக்காரவங்க ஒரு குழந்தை மாதிரி இருப்பாங்க. நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய கோவில் திருத்தணி முருக பகவான். துலாம் ராசியை பற்றி எக்ஸலண்ட்டாக அடுத்த ஒரு வீடியோ வரப்போகுது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.